Hello friends, under 19 world கப்பில் வந்து இந்தியா வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து ஆசைப்பட்டேன். இந்தியா வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு நான் வந்து நம்பினேன். ஒரே வருஷத்தில் அடுத்தடுத்து எனக்கு வந்து ரெண்டு பெரிய ஏமாற்றமாக இது வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து இப்போ வந்து பேசியிருக்காரு. அண்டர் 19 வேர்ல்டு கப்பில் வந்து நம்ம இந்தியா வந்து செமையாக வந்து ஆடினாங்க. தோல்வியே சந்திக்காமல் வந்து ஃபைனல் வந்து போனாங்க. பட் இருந்தாலும் வந்து ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோற்று போயிருக்காங்க. தொடர்ந்து அந்த ஆஸ்திரேலியா கிட்ட நம்ம வந்து தோற்றுக்கிட்டே தான் வந்து இருக்கோம். நம்ம வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் வந்து தோத்தோம், 50 வேர்ல்டு கப் ஃபைனலில் தோத்தோம், இப்போ அண்டர் 19 வேர்ல்டு கப் ஃபைனல்லையும் வந்து தோற்றுருக்கோம். மூணு முக்கியமான ட்ராஃபி வந்து நம்ம கையை விட்டு போயிருக்கு. அதுக்கு காரணம் வந்து ஆஸ்திரேலியா தான். ஆஸ்திரேலியானா அப்படி என்னங்கிறது ஒன்றுமே வந்து புரியலை. இப்போ வந்து இது வந்து இந்திய ரசிகர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி தான். இப்போ இதை மென்ஷன் பண்ணி வந்து அக்தர் என்ன பேசியிருக்காருன்னா, அண்டர் 19 வேர்ல்டு கப்பில் நம்ம இந்தியா வந்து ஜெயிக்கணும் தான் நான் வந்து ஆசைப்பட்டேன். ஏன்னா வந்து நம்ம ஆசிய கண்டத்துலேருந்து ஒரு டீம் போயிட்டு வந்து ஆடுறாங்க அப்படிங்கிறப்ப என்னோட சப்போர்ட் வந்து இந்தியாவுக்கு தான். இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுனாங்கன்னா நான் பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுவேன். பாகிஸ்தான் இல்லை அப்படிங்கிறப்ப என்னோட அடுத்த சப்போர்ட் வந்து இந்தியாவுக்கு தான். ஆனால் இந்தியா தோத்தது எனக்கு பெரிய அதிர்ச்சியாக வந்திருக்கு. இதை விட பெரிய அதிர்ச்சி 50 வேர்ல்டு கப்பில் வந்து இந்தியா தோத்துது. ROHIT வந்து இந்த மாதிரி பண்ணுவாருன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா வந்து ROHIT அவரால் முடிஞ்ச 100% வந்து கொடுத்தாரு. டீமுக்காக வந்து தன்னுடைய விக்கெட்டை வந்து ஒரு பெருசாக அவர் மதிக்கவே வந்து இல்லை. அப்படி இருந்துமே சின்ன சின்ன கேப்டன்சி தவறுனால கடைசி நேரத்தில் நடந்த ப்ரெஷர்னால பார்த்தீங்கன்னா கப்பு வந்து இந்தியா விட்டு போச்சு. இப்போ திரும்ப அடுத்த முறையாகவும் வந்து இந்தியா விட்டு வந்து போயிருக்கு. ஸோ அதனால் இது வந்து என்னாலேயே அதை வந்து ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.